இந்திய மீனவர்களின் படகுகளை நடுக்கடலில் மூழ்கடிப்பதற்கு மீன்பிடி துறைமுக கூட்டுத்தாபனத்தின் உதவி நாடப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட பொழுது கடல் படையினரால் பிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் படகுகளை நடுக்கடலில் மூழ்கடிக்க மீன்பிடி துறைமுக கூட்டுத்தாபனத்திடம் கப்பல் உதவியை கடல் தொழில் திணைக்களம் நாடியுள்ளது. இலங்கை கடல் பரப்புக்குள் எல்லை தாண்டிய மீன்பிடியில் ஈடுபட்ட தமிழக விசை படகுகள் கடல் படையினரால் பிடிக்கப்பட்ட விசை படகுகளை மீன் பெருக்கம் திட்டத்தின் கீழ் நடுக்கடலில் மூழ்கடிக்க கடல் தொழில் திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. இதற்காக யாழ்ப்பாணம் மயிலிட்டி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட அரசு உடைமையாக்கப்பட்ட படகுகளில் ஒரு பகுதி நடுக்கடலிற்கு எடுத்து செல்லப்பட உள்ளது. மாவட்டத்தில் உள்ள தமிழக விசை படகுகள் அடுத்த மாதம் ஆரம்ப பகுதியில் நடுக்கடலில் மூழ்கடிக்கப்பட உள்ளது. இதற்காக முதல்கட்டமாக முப்பத்தி மூன்று படகுகளை துறைமுகத்திலிருந்து எடுத்து சென்று நடுக்கடலில் மூழ்கடிக்கும் பணிக்கு ஏற்ற ஒழுங்குகளை மேற்கொண்டு உதவுமாறு கடல் தொழில் திணைக்களம் மீன்பிடி துறைமுக கூட்டுத்தாபனத்திடம் கோரியுள்ளனர். தற்பொழுது யாழ்ப்பாணத்தில் உள்ள ஐம்பத்தி ஏழு இந்திய விசை படகுகளில் இருந்தே இந்த முப்பத்தி மூன்று படகுகள் நடுக்கடலில் மூழ்கடிக்க நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளது. இந்த நடவடிக்கை விரைவில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்திய பிரதமர் மோடி வருகையின் பொழுது மீனவர் குறித்த தொடர்பில் அதிதீவிரமாக பேசப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நானூற்றி முப்பத்தி ரெண்டு தான் இப்போ புரிய.